ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
கிரிஷ், என்னதான்டா பிரச்சனை? நம்ம ராக்கியை தானே பார்க்க போயிருக்கோம், அதுக்கே இப்படி பதற? அண்ணா, உனக்கு சொன்னா புரியாதுண்ணா, இது ஒரு பெரிய கதை. பெரிய கதையா? என்ன சொல்ல வர? ராக்கிக்கும் கிருத்திகாக்கும் முதல்ல இருந்தே முட்டிக்கிட்டு தானே இருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் ஆகாது. ம் சரிதான், கரெக்டாக தான் புரிஞ்சு வச்சுன்னு இருக்கீங்க. அது அப்போ அந்த டைம்ல கிருத்திகா உன்னை விரும்பந்தா கேள்விப்பட்டேன். அங்க உட்காந்து இங்க நடக்கிறதெல்லாம் லைவ்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க பாருங்க, நீங்க பெரிய ஆள் தான். சரி சரி, என்ன புகழ்ந்தது போதும், விஷயத்துக்கு வா. எனக்கு தெரிஞ்சு இது அத்தனைக்கும் காரணம் அத்தை தான். ஏன்டா சம்பந்தமே இல்லாம அவங்கள இழுக்கிற? ஐயோ அண்ணன், எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு இந்த மெயின் விஷயம் தெரியாம போயிடுச்சே. இது எல்லாத்துக்கும் காரணம் அத்தை தான். அவளை சொல்லி ஒன்றும் குத்தம் இல்லை. அத்தைக்கு எப்படியாச்சும் எனக்கோ ராக்கிக்கோ கிருத்திகாவை கட்டி வச்சிடணும்னு ஆசை. நான் தப்பிச்சிட்டேன், ராக்கி மாட்டிக்கிட்டான். ஓ, கதை அப்படி போகுதா? நம்ம கிட்ட சண்டை போட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சுதான் இருந்தாங்க. சரி, கல்யாணத்துக்கு எல்லாரையும் இன்வைட் பண்றோம், அவங்கள இன்வைட் பண்ணலன்னா எப்படி? அதுவும் அப்பாவோட தங்கச்சி, விட்டுற முடியுமா? அதான் இன்வைட் பண்ணோம். அப்ப வந்தவங்க தான். அவங்களுக்கு என்னை விட்டு ராக்கி மேல கண்ணு போயிடுச்சு. வந்து கிருத்திகாவை கேட்கணுமா? யார் எது சொன்னாலும் நம்பிடுவா. அவங்க அம்மா சொன்னதை அப்படியே நம்பி ராக்கியை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா. ஓஹோ, அப்புறம் என்ன, கிருத்திகா பிரெயின் வாஷ் பண்ணி அவளை பாவம் அந்த ராக்கி பின்னாடி சுத்த வச்சாங்க. அவன் வேற ஒரு பொண்ணை விரும்புறான். அதால கிருத்திகா கிட்ட டைரக்டாவே சொல்லிட்டான் முடியாதுன்னு. ஆனாலும் அத்தை விடணுமே. அப்புறம் என்ன பண்ணாங்க? அப்பதான் அத்தையோட மூளையில ஒரு மட்டமான ஐடியா உதயமாயிருக்கு. ராக்கி கிருத்திகா கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. வாட்? ம் ஆமாண்ணே, அதுல கோவப்பட்டு தான் நாங்க யாரும் அவனை நம்பலன்னு வீட்டை விட்டே போயிட்டோம். இதுதான் விஷயமா? அதான் கிருத்திகா என்னாலதான் மாமா வீட்டுல இல்ல, நான் போய் கூப்பிடணும்னு சொன்னாலா? ம் மொட்டைய சொன்ன இத்த முழுசா சொல்லலையா அவ? இல்லடா, இவ்வளோலாம் தெளிவா சொல்லல. ஆனா அவளாலதான் அவன் வீட்டை விட்டு போனான்னு மட்டும் சொன்னான். அத்தையாச்சும் கரெக்டா சொல்லியிருக்காளே. இப்ப எனக்கு என் பதட்டம்லாம் இவன் அவளை அடிச்சு கிடிச்சு ஏதாவது போலீஸ் வம்புல மாட்டிக்க போறான்னு தான் பயமா இருக்கு. நம்ம ராக்கி அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டா. அது அப்போ, இப்ப இல்ல. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு கூட அவன் வந்து பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராக்கி ரொம்ப நல்லவன்டா, ஏன் இப்படி ஆனா? இதுக்கு ராக்கியும் பொறுப்பு, அத்தையும் பொறுப்பு, கிருத்திகாவும், மூணு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. சரிண்ணே, இப்போ அதை பத்தி பேசி ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லை. இந்த கிருத்திகா எங்க இருக்கான்னு தான் பார்க்கணும். ராக்கி அங்கே ஒரு இடத்துல தங்கியிருக்கான்னு சொன்னா அந்த வழியா போய் பார்க்கலாம். ம் சரி சரி, நீ பார்த்து ஓட்டு.
எஸ், உள்ளே வாங்க. ரெண்டு பேரில் யாருக்கு பிரச்சனை?
டாக்டர், என் பொண்ணுக்கு தான் டாக்டர் பார்க்கணும். ஒரு பதினஞ்சு நாளாக அவளுக்கு உடம்பே சரியில்லை. சரியாக சாப்பிட மாட்டேன்றா, சரியாக தூங்க மாட்டேன்றா, சரியாக பேச மாட்டேன்றா.
சரியா தண்ணியும் குடிக்கலையா?
ஆமாம் டாக்டர், கரெக்டாக சொன்னீங்க பாருங்க.
நீங்கள் சொல்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா உடம்புல எந்த பிரச்சனை மாதிரியும் தெரியலையே, ஃபேமிலியில் தான் ஏதோ இஷ்யூன்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலிலேயும் தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் இவளுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது டாக்டர்.
அப்போ இன்னைக்குலேருந்து என் வேலையை நீங்களும் பார்க்கலாம் போல தெரியுது.
விளையாடாதீங்க டாக்டர், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் வேணும்னா அவளையே கேளுங்க.
ஆமாம் டாக்டர், எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக உடம்பு சரியில்லை. இப்போ பாரு டயர்டாகவே இருக்குது, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, பயங்கர மூட் ஸ்விங்ஸாக இருக்குது. ஓ அப்படியா, சரி செக் பண்ணலாம். அம்மா நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்கம்மா, நான் இவங்களை செக் பண்ணணும்.
டாக்டர், என்ன இருந்தாலும் என் முன்னாடியே செக் பண்ணுங்க டாக்டர். என்ன ஏதுன்னு என் பொண்ணுக்கு நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
அம்மா என் மானத்தை எடுக்காத போம்மா.
இல்லை மோனி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நான் கேட்டுக்கணும்ல.
அதெல்லாம் நான் வெளியே வந்து சொல்கிறேன் போம்மா.
என்னவோ போ. உன் புருஷன் வந்து ஏதாச்சும் என்னை கேட்டா எனக்கு தெரியாது.
அவர் அதெல்லாம் கேட்க மாட்டார், நீ போம்மா. சாரி டாக்டர், அம்மா கொஞ்சம் அப்படிதான். பரவாயில்ல, அம்மாங்கனாலே அப்படிதான். அம்மாங்களுக்கு அவங்க பசங்க எவ்வளோ பெரியவங்க ஆனாலும் அவங்கள பற்றி கன்சர்ன் இருந்தே இருக்கும். சிஸ்டர் லின்சி, டாக்டர் இவங்களை கூப்பிட்டுன்னு போய் ஒரு ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுங்க. என்ன, நான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா டாக்டர்? நிஜமாவா? கன்ஃபார்மாக இல்லை, எதுக்கும் செக் பண்ணிடலாம், போங்க அவங்க கூட. ம் ஓகே டாக்டர். வாங்க மேடம்.
டாக்டர்மா, எங்கே என் பொண்ணு காணோம்?
நான் உங்களை உள்ளே கூப்பிடவே இல்லையே, எதுக்கு வந்தீங்க?
இவ்வளவு நேரம் ஆச்சு, என் பொண்ணு காணுமே.
செக் பண்ண வேண்டாவா? போங்கம்மா, உங்கள் பொண்ணை நான் ஒன்றும் பண்ணிட மாட்டேன். செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட தான் அனுப்பி வைக்குவேன்.
ம் சரி டாக்டர்.
ஐயோ நல்ல அம்மா. என்ன சிஸ்டர், எல்லாம் முடிஞ்சிச்சா? ஆமாம் டாக்டர், இதாங்க உங்களோட ரிப்போர்ட். ஓகே நீங்கள் போங்க. டாக்டர் என்ன என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு? நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ரிப்போர்ட்டு தான்.
ஆராரிராரிரோ கேட்குதம்மா, நேரினில் வந்தது இந்நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசையாகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம்
கங்க்ராட்ஸ், நீங்கள் அம்மா ஆக போகிறீங்க. ஹே மோனிஷா, உங்களுக்கு நான் சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கேன், நீங்கள் எது கழுவுறீங்க?
நெஞ்சம் ஆனந்த மேளத்தில் ஊஞ்சலும்
இல்லை இல்லை டாக்டர், இது உங்களுக்கு சொன்னால் புரியாது. இந்த விஷயத்துக்காக நான் இவ்வளவு நாள் ஏங்கியிருக்கேன்.
இதால் நான் எவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன்.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே.
என்னோட லைஃபே இந்த குழந்தை கையில் தான் இருக்குது. அதான் இமோஷ்னல் ஆயிட்டேன்.
நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
Thank you thank you so much doctor. நீங்கள் எனக்கு thank பண்ணாதீங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக டாக்டர். சரி, இப்போதைக்கு நான் எழுதி கொடுக்குற மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிடுங்க. தெரியும் தானே, நீங்கள் முதல்ல வீக்காக இருக்கீங்க, ரொம்ப எமோஷ்னல் ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. ம் சரி சரி டாக்டர், நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கிறேன். இந்த விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்க. நீங்கள் உள்ளே போனப்போ ஒரு முறை வந்துட்டு போனாங்க. ம் ஓகே டாக்டர். இதாங்க, இது உங்களோட ஃபைல். நெக்ஸ்ட் விசிட்க்கு எப்போ வரணும், எந்த மாத்திரை சாப்பிடணும், எந்த டைமில் சாப்பிடணும் எல்லாம் இதில் இருக்குது. அடுத்த முறை வரும்போது ஸ்கேனிங் இருக்குது. ஓகேவா? ம் ஓகே டாக்டர். சியர் அப், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம், முகத்தை இப்படி வச்சுக்காதீங்க. ம் ஓகே டாக்டர்.
ஹாசினி காலேஜ்ல இருந்து வந்தாளா இல்லையான்னு தெரியலையே. அந்த பையன்கிட்ட பேசி என்ன ஏதுன்னு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுன்னு சொன்னேன். இன்னும் பண்ணாம இருக்கா. இவளை நம்பி இன்னும் பிரயோஜனம் இல்லை. நம்மளே அவங்க நம்பரை வாங்கி பேசணும். சுமதி, சுமதி.
என்னங்க?
ஏமா, ஹாசினி வந்தா?
இனி என்ன வர நேரந்தாங்க.
அவ உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாளா?
எதை பற்றி கேட்குறீங்க? என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
அதாம்மா, அந்த பையனோட வீட்டுல பேசினாளா இல்லையான்னு.
இல்லைங்க, அவளே சொல்லவான்னு தான் இருந்தேன். நான் எதுவும் கேட்க போகல அவகிட்ட.
எனக்கு என்னவோ மனசுக்கு சரியே இல்லைம்மா. சீக்கிரமா பேசி ஒரு என்கேஜ்மெண்ட்டை முடிச்சிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது.
உங்ககிட்ட நான் முதல்லேருந்து இதை தான் சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா பெரிய இடம், பணக்கார வீட்டு பையன். இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் நம்புறதுக்கு ஆகிறதில்ல. என்கேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று முடிச்சிட்டா எனக்குன்னு ஒருத்தி இருக்கிறான்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம், நீ சொல்றதும் சரிதான். இன்னைக்கு ஹாசினி வந்தாள்னா மொத வேலையா அவகிட்ட அவங்க வீட்டுல யார் நம்பர் இருந்தாலும் அதை வாங்கி என்கிட்ட கொடு. முதல்ல பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்.
ம் சரிங்க, அவள் வந்தால் நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
சரி சுமதி, நீ உன் வேலையை பாரு. கொஞ்சம் தோட்டம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, வரும்போது தேங்காய் எடுத்துகிட்டு வாங்க. வீட்டில் தேங்காயெல்லாம் காலியாக இருக்குது.
ம், சரி சரி.
மொனி, ஏய் என்னாச்சு? எதுக்கு அழுவுற நீ?
மோனிஷா, என்னம்மா என்னாச்சு? எதுக்கு அழுவுற?
என்னம்மா சொல்லு. இந்த டாக்டர் ஓவராக பேசும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு அவ தான் ஏதாச்சும் உனக்கு சொல்லியிருக்குவான்னு. என்னம்மா சொன்னா?
முனிமா, என்னடா எதுக்கு அழுவுற? டாக்டர் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா?
என்னடி வாயை திறந்து சொல்லு, நாங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கோம்ல, பயமா இருக்கு. என்ன சொன்னாங்க டாக்டர்?
அம்மா. என்னடா மோனி, என்னன்னு சொன்னா தானே தெரியும். பயப்படுறா பாரு உங்க அம்மா. எனக்கும் பயமாக தான் இருக்கு. என்னன்னு சொல்லு. பாட்டி.
மோனிஷா, என்னன்னு சொன்னா தானே தெரியும். என்னன்னு சொல்லுடா. என்னம்மா, உடம்புக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா? நீ பயப்படாத, அப்பா கிட்ட இருக்கிற சொத்து எல்லாம் போனாலும் பரவாயில்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன்டா.
அது இல்லைப்பா.
என்னடி இப்போ நீ சொல்றியா இல்லை நான் அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்கட்டா?
அம்மா, நீங்கள் பாட்டி ஆயிட்டீங்கம்மா.
என்னம்மா சொல்ற, நிஜமாவா?
ம் ஆமாம்மா, நிஜமா தான்.
ஐயோ என் தங்கம், ரொம்ப சந்தோஷம். அத்தை,
ஏண்டி மருமகளே, நான் கொள்ளு பாட்டி ஆயிட்டேன் பாத்தியா?
நான் தாத்தா ஆயிட்டேன்.
சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கேன், எதுக்குடி முகத்தை எப்படி வச்சுன்னு இருக்க?
விடு விடு, அதுக்கும் திட்டாத, பாவம் புள்ள.
எங்க ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு சொல்லுங்க, ஃபோன் பண்ணி சீக்கிரமாக வர சொல்லுங்க அவரை. இங்கே இங்கே வேண்டாம், வீட்டுக்கு வர சொல்லுங்க. அப்படியே இவங்க மாமியார்காரி காதுலையும் இதை போட சொல்லுங்க.
சரி சரி, இங்கே எவ்வளோ நேரம் நிற்கிறது? அவளுக்கு டயர்டாக இருக்க போகுது, வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போகலாம். முதல்ல ஒரு ஸ்வீட்டை செய்.
ம் கண்டிப்பாக அத்தை. இதோ டாக்டரே வந்துட்டாங்க. டாக்டர் என்னை மன்னிச்சிடுங்க டாக்டர், உங்களை நல்லா திட்டிட்டேன்.
நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், பார்க்கும் போதே தெரியுது என்னை நல்லா திட்டிருக்குவீங்கன்னு.
ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் டாக்டர், நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி எல்லாம் இருக்கட்டும், அவங்கள நல்லா பார்த்துக்கங்க. ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. மறுபடியும் எப்போ செக்கப் வரணும்னு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்குது. மருந்து மாத்திரை எந்த டைமுக்கு எது கொடுக்கணுன்னு எல்லாத்தையும் பார்த்து கொடுங்க. அடுத்த மாதம் கண்டிப்பாக கூப்பிட்டுன்னு வரணும்.
இதை விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்குது டாக்டர், கண்டிப்பாக கூப்பிட்டுன்னு வரேன்.